பேரன்பு வணக்கம், மறைஞான வந்தனம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிதான் நீங்களும் விரும்புறீங்க, நானும் விரும்புறேன். ஆனா எரும மாட்டு பயல்களா மக்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, அப்பதான் நம்ம வாழ்க்கை ஜீவிதமா இருக்கும்னு சொல்லி என்ற ஜோசியக்காரையும் நினைக்கிற, சித்த வைத்தியர்னு நினைக்கிற, டாக்டருன்னு நினைக்கிற, வக்கீலுன்னு நினைக்கிற, ஒவ்வொரு தொழிற்கூலிகளும் சரி, மற்ற தொழிலை சேர்ந்தவங்களும் சரி, ஆன்மீகத்துறையை சேர்ந்தவங்களும் சரி, ஏன்டா மக்கள் பிரச்சனையிலே இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்க பிரச்சனையிலேயே தான் இருக்கணுமா? அவங்க என்னடா பாவம் பண்ணாங்க? அவங்களுக்கு அறியாமல் இருக்காங்களா? அவங்க அச்சத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு விவரம் தெரியாது. எதை தின்னா பித்தம் தெளியும்னு அலையிறாங்க மக்கள். அதை வச்சுக்கிட்டு அவனை இப்படி பாட பில்ல போடுறீங்கடா, ஹோமம் பண்றேன்னு பில்ல போடுறீங்க, இந்த யாகம் பண்ணிட்டா சரியாயிரும்ன்றீங்க. எங்க தமிழர்கள் வந்து அந்த காலத்திலே அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழர்கள் இந்த காலத்திலே போர்க்கப்பல்களை தயாரிச்சாங்க. உலகத்துக்கே முன் மாதிரி கப்பல் இவன் தான், தமிழன் தான். தமிழனோட புகழ்களை எல்லா துறையிலுமே காட்டுறீங்க. அப்படி இப்படின்னு சொல்றீங்க. சரிப்பா, 1000 வருஷமா என்ன வெங்காயத்துக்கிட்ட அடிமையா இருந்தீங்க? என்ன வெங்காயத்துக்கு அடிமையா இருந்தீங்க? இன்னைக்கு வரைக்கும் வேலைக்கு தான் போக நினைக்கிறேன், படிச்சு நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், இல்லை படிச்சு தொழில் செஞ்சு ஜெயிச்சு கட்டணும் சொல்லு. எவனாவது ரெடியா இருக்கியா நீ? லட்சத்தை ஒன்று ரெண்டு பேர் தொழில் பிடிச்சி ஜெயிக்கின்ற என்ன ஒரு நாய்க்கு இல்லை. எல்லா பயிலுக்கு என்ன என்ன எரும மாடுகளா கேட்க ஆள்லேருந்து ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்கறது நான் கேட்கல, அந்த மகேசன் என் ரூபத்தில் கேட்குறேன் அவங்கள. மக்களோட அறியாமையை பயன்படுத்துகிற, மக்களுடைய அச்சத்தை பயன்படுத்துகிற, மக்களோட புரியாமையை பயன்படுத்துகிற எந்த துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, குறிப்பாக ஆன்மீகத்துறையை சேர்ந்தவங்க, மதத்துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நான் சும்மா விட மாட்டேன். அதுக்கு தான் ரிஷி மகாசபான்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்கேன். இதுல என்கிட்ட பெரிய கூட்டம் இல்லை, சின்ன கூட்டம் தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த சின்ன கூட்டங்கள் தான் வரலாற்றுல பாரு, வரலாறு எங்கே வேணா தேடி பாரு, சின்ன கூட்டம் தான் பெரிய கூட்டத்தெல்லாம் காலி பண்ணியிருக்கு. அலெக்சாண்டர் வரலாறு பாரு, நபீல் நாய் வரலாறு பாரு, எல்லா வரலாறு இஸ்ரேல் வரலாறு எடுத்து பாரு, எல்லாமே சின்ன கூட்டம் தான் பெரிய கூட்டத்தையே காலி பண்ணியிருக்கு. நான் ஒரு சின்ன கூட்டம் தான் இன்னைக்கு, நான் பெரிய கூட்டமா வர சில வருஷங்கள் தான் ஆகும். அன்னைக்கு இருக்கு வெட்டு உங்க எல்லாத்துக்கும். ஏண்டா அரசியல் துறை, அரசியல் துறைன்றது மக்களுக்கு நன்மை செய்யறதுக்குன்னு யார் சொன்னா? எந்த அரசியல்வாதியும் மக்களுக்கு நன்மை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இதை செஞ்சுட்டு வாங்கிலா, அவங்களே ஒரு கைக்கூலி பயலுக. என்ன செய்வி எனக்கு தெரியாது. இனிமேல் எல்லாம் சரியா வரணும். இதை சரியா வர வைக்கிறது பெரிய வேலையை நான் பார்ப்பேன், புரியுதா? அதனால நம்ம மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீதிமன்ற சட்டத்தையும் சரி, அரசியலமைப்பு சட்டத்தையும் சரி, சிவில் சட்டங்களையும் சரி ரொம்ப தெளிவாக படிச்சுக்கிறணும். அதுக்கு ஒரு 5 புத்தகமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்மள ஒரு அமைப்பு ரெடி பண்ணியிருக்கு. அதன் மூலமா உங்களுக்கு சட்டத்தையும் கற்றுக் கொடுத்துருவேன். ஏன்னா சட்டம் ரீதியாக நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
புறத்துல சட்டம் தான் காப்பாற்றும், புறத்துல சட்டம் தான் சாமி. அந்த சாமியை நம்ம கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா களமாடலாம், சரித்திரம் படைக்கலாம். இந்த போலி சாமியார்களையும் சரி, போலி ஏன் மக்களுக்கு துன்பம் தரக்கூடிய அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, எந்த துறையை சேர்ந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, விட்டு வைக்க முடியாது. இனிமேல நிச்சயமா வென்று காட்டலாம். எல்லாத்துக்கும் சாத்தியம். டேய், நீ எப்படியா இருந்தாலும் சாக போற, ஒன்று ஆக்சிடென்ட்ல சாவ, இல்லை நோயில சாவ, எப்படியா இருந்தாலும் சாவணும் நிச்சயம். நோயில சத்துனா நீ சம்பாரிச்ச சொத்தெல்லாம் ஒண்ணுலாம் போயிடும், எல்லாமே ஒண்ணுமெல்லாம் போய் கேவலம் வந்து சாவ. எல்லாருமே வெக்ஸ் ஆகி சாவ. வயசான காலத்துல சொத்து பணம் வச்சிருந்து வெக்ஸ் ஆகி சாரு ரொம்ப பேர் இருக்கான். முதியோர் இல்லத்துக்குலாம் போய் பாரு, தெரியும். பணக்கார முதியோர் இல்லம் போனாலும் அவனும் வெக்ஸ் ஆகி போய் தான் கிடக்கான். எல்லா பயல்களும் சரி, சந்தோஷம் நினைச்சு போய் ஏமாந்தவன் தான் அதிகமா இருக்கான். உண்மையிலே நான் வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு 80 வயசுக்காரன் எனக்கு காட்டு, வேணாம் வேணாம் ஒரு 60 வயசுக்காரன் எனக்கு காட்டு, நான் வந்து போய் சந்தோஷமா இருக்கேன்ட்டு. அதுக்கு எல்லாமே உலகத்துல நீ விரும்பக்கூடிய ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைச்சா கூட எவனும் சந்தோஷமா இருக்க முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் கசக்கக்கூடிய உண்மை. சந்தோஷம்ன்றது நிரந்தரமானது எப்பவுமே கிடையாது. உங்களை கோர்த்து விடுறது உங்களுடைய ஆணவமும் உங்களுடைய பற்றும். இதை ரெண்டையும் சரி பண்ணிட்டோம்னா உங்களுடைய அறியாமை விலகிடும், உங்களுடைய அச்சம் விலகிடும். நிச்சயமா நம்ம சாதிக்கலாம், சரித்திரம் படைக்கலாம். இந்த சரித்திரம் எதுக்கு படைக்கிறதுக்கு? மற்றவனுக்காக இல்லை, மற்றவன் பேர் புகழ் வாங்குறதுக்காக இல்லை. நம்ம வாழ்றதே சக ஜீவனை வாழ வைக்க தான், சக ஜீவனை வாழ வைக்க தான். ஆனா இப்ப நம்ம சக ஜீவனை அழிச்சா தான் வாழ முடியுன்ற சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கேன். மனிதனை மனிதன் அழிக்க சொல்லலை, நான் சொல்றதை அப்படியே புரிஞ்சுக்கிற கூடாது, புரியுதா? தொழில் ரீதியா, பணம் ரீதியா, நோய் ரீதியா, இல்ல உளவியல் ரீதியா அழிச்சாதான் இன்னொரு மனிதன் வாழ முடியும். ஏமாத்தினா தான் இன்னொரு மனுஷன் வாழ முடியும். இந்த நிலவரம் மாறும். உணவு சங்கிலிக்கு சரியா வரலாம், ஆனா மனித சங்கிலிக்கு இது சரி கிடையாது. இதெல்லாம் மனிதன் கண்டுபிடிச்சது. கடவுள் கண்டுபிடிச்ச உணவு சங்கிலி வேற, ஆனா மனிதன் கண்டுபிடிச்ச உணவு சங்கிலி மிக தவறானது. அது ஆபத்தானது, மனித இனத்துக்கே பெரிய ஆபத்தானது. அதை நிச்சயமா மாற்றி அமைக்கணும். தயாராகுங்க, நம்முடைய ரிஷி மகாசபால இணையுங்க, நின்று வென்று காட்டு.